விதவை இவளும் பெண்தானே, புதிரல்ல இவள் புனிதமானவள், நாளையர் சரித்திரத்தின் நாயகி, மாற்றத்தின் விதை, மானுடத்தின் விடியல், சதிகாரர்களுக்கு எதிரான நெருப்பு இவள், பற்றற்றும் மறுமணம் எனும் புரட்சி தீ. கனவுகளின் இயக்கங்கள் கண்ணீரில் கரைய விதியின் சதியால் விதவையானாளோ இவள். பூ விழியாளின் குற்றமா, போட்டிட்ட ஆடவனின் குற்றமா? காலங்களை கடந்தும் தொடரை கதை ஆகிறாளே எதனால்? வாழ்வை துளைத்து விதியின் சதியால் விதவை எனும் சொல் ஆனதினாலேயா? யார் வைத்தது பொட்டில்லாத பெயரும் விதவை என்று? மறுமணங்களும் சொர்க்கத்தில் தான் நிச்சயிக்கப்படுகின்றன விதவை என்னும் பிழை திருத்தும் ஆண்மன்களால். கழுகின் பார்வையிலே காகலிகளின் நிலை தெரியுமா? புரிந்துகொள் புத்தி கெட்ட மனிதா. பெண் புதிரல்ல, புனிதமானவள். சரித்திரத்தின் பிடியினை காலங்களும் மாற்றும், அவள் நிலை போற்றும். இவள் ஆடைகளுக்கும் கட்டுப்பாடு யார் விதித்தது? வீணர்களே சிந்தியுங்கள் சில நொடிகள். ஆடவரே, உன் நிலை மாற்றி பெண்ணியம் போட்டு வழிகளை கடந்தவள் வயசு தரும் சொற்களால் வாடியது எதனால்? புரிந்து கொள் புத்தி கெட்ட மனிதா. வாருங்கள் நீங்களும் வாருங்கள் மாற்றுவோம். இந்த கவி வரிகளுக்கும் இந்த குரலுக்கும் சொந்தக்காரர் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம்.